அண்ணன் சீமான் அவர்கள் ஏன் வந்து விஜய்க்கு சப்போர்ட் பண்ணல? விஜய் வந்து கையேறு நிலையில் வந்து இருக்காரு, விஜய்க்கு எதிராக திமுக வந்து சதி வலை பின்னிட்டு இருக்கு, ஏன் வந்து அண்ணன் சீமான் அவர்கள் விஜய்க்கு வந்து சப்போர்ட் பண்ணல அப்படின்னு சொல்லி ஒரு சல்லிப்பைய பதிவு போட்டிருக்கான். நான் சல்லிப்பையங்கிற வார்த்தையை நான் யாருக்கு எதிராக யூஸ் பண்ணேன் அப்படின்னு சொல்லியே தெரியும். அந்த சல்லிப்பையை ஒரு பதிவு போட்டிருக்காங்கன்னா, அடுத்து இந்த itis prashanth போன்றவர்களாம் என்ன பதிவு போட்டிருக்காங்கன்னா, அண்ணன் சீமானை தவிர கட்சியில் இருக்க எல்லாருமே ஆளுங்கட்சியோட எதிர் எதை கொள்கை பரப்பு செயலாளராக மாறிட்டாங்க, நம்மெல்லாம் இப்போ திமுக கொள்கை பரப்பு செயலாளர் மாறிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இவர் ஒரு பக்கம் விமர்சனம் பண்ணிருக்காரு. இன்னொரு பக்கம் இந்த தாவேகான்ஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, கரூர் சம்பவம் குறித்து பல வகைகளில் திமுக அம்பலப்பட்டு வெறி வரும் வேளையில் அவற்றை எதுவும் பேசாமல் விஜயை விமர்சித்து மறைமுகமாக திமுகவுக்கு வந்து ஆதரித்து பேசுகிறாங்க. அந்த ரெண்டு பேர் தான் சாட்டை துரைமுருகனும் இடும்போன கார்த்தியும் பாருங்க, விஜயை போட்டு அந்த அளவுக்கு வந்து பொழக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் வந்து பரப்பிட்டே இருக்காங்க. ஏன் சீமான் நடுநிலைத்தன்மை இழந்து விட்டார், விஜய்க்கு வந்து சப்போர்ட் பண்ணலன்னு இந்த மாதிரி ஒரு கேட்டுருக்காங்க. அடுத்தபடியாக இந்த ரெட்டி இருக்கார்ல, அவர் வந்து ஒரு ட்வீட் போடுறார், ட்விட்டை வந்து டெலீட் பண்ணிட்டு ஓட்டார். சாலையில் நடந்து சென்றாலே தடியடியா அப்படின்னு சொல்லி ஒரு பொய் தகவலை வந்து போட்டு ஒரு கேவலமான ஒரு வேலையை வந்து பார்த்துட்டு இருக்கார். கலவரத்துக்கு உண்டான வேலையை வந்து பார்க்குறாரு. அதுக்கு நம்ம அண்ணன் saattai duraimurugan சரியான ஒரு செருப்படி வந்து கேட்டிருக்காரு. அதுக்கு முதல்ல ஆரம்பிக்கும் போதே ஆதவ் என்னும் விஷக்கிருமி பையன், இந்த ஆதவ் ரெட்டியை தூக்கி வந்து சிறையில் போடுங்க அப்படின்னு சொல்லி அண்ணன் வந்து பதில் கொடுத்துருக்காரு நம்ம அண்ணன் saattai duraimurugan. அப்படி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். முதல்ல நம்ம சல்லிப்பைய அப்படின்னு சொல்லி நம்ம ஏன் இவரை வந்து சொல்ல வேண்டியிருக்கு அப்படின்னா, அவருடைய கருத்து பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. அண்ணன் என்ன பண்ணுறாரு, ஒரே வார்த்தையை சொல்லிட்டு போயிறார், யாரையும் வந்து குறை சொல்லி பயனில்லை, கரூர் கூட்டத்தில் சம்பவம் எதிர்பாராமல் நடந்தது, யாரையும் குறை சொல்லி வந்து பயனில்லை, இழப்பை ஈடு செய்ய முடியாது, உயிரை திருப்பி தர முடியாது, விஜய் க கடந்த கூட்டங்களை போலீசார் பாதுகாப்பு கொடுத்து தான் செய்தார்கள், பாதுகாப்பு குறைபாடு என பொதுவாக சொல்லக்கூடாது சொல்லக்கூடாதுன்னு அண்ணன் வந்து பொதுவான கருத்தை வந்து சொல்லிட்டு போயிட்டார். இது விபத்துங்கிறாரு, பாதுகாப்பு குறைவுன்னு வந்து சொல்லக்கூடாது அப்படின்னு. உடனே இந்த சல்லிப்பைய கொந்தளிக்கிறான். ஓ, அங்கே வந்து செருப்புகள் வீச்சு ஏற்பட்டிருக்குது, பவர் கட் வந்து ஆயிருக்குது, ஆம்புலன்ஸ் வந்து இடையில போயிருக்குது, தடியடி நடந்திருக்குது என்று அவ்வளவு காட்சிகளை பார்த்தும் ஒரு சின்ன சந்தேகம், ஒரு சிறு கேள்வி கூட அதிகார வர்க்கத்தின் மீது உங்களுக்கு மனதில் தோன்றவில்லையா? ஐயோ, அப்படி எப்படி பொங்குறாப்புல, அப்படி பொங்கிட்டு சொல்கிறாப்புல, this is not the N T K I use to see the அப்படின்னு போட்டு உங்களை இப்படி பார்க்க உண்மையிலே வேதனையாக இருக்குது. அப்படியே ஒரு உண்மையிலே பார்க்க வேதனையாக இருக்கா. இப்போ சீமானை மட்டும் இப்போ எடப்பாடி பழனிசாமி வந்து பேசுகிறாருல, அவர் வந்து நடுநிலையாக தான் பேசுனார். ஆனால் அவர் ஒன் சைடு வந்து கூட்டு போயிட்டாங்க. எடப்பாடி மாதிரி வந்து இது வந்து போலீஸ் தப்பு தான், போலீஸ் தப்பு தான், ஆம்புலன்ஸ் தப்பு தான், தடியடி இப்படிலாம் சீமான் அவங்க சொல்கிற மாதிரி பேசியிருந்தாங்கன்னா ஆ சீமான் மாதிரி ஒரு ஆள் வருமானு பேசியிருப்பாங்க. ஏன்டா சீமான் குரல் கொடுக்கணும்? இப்போ ஒரு வேளை அண்ணன் சீமான் வந்து இந்த சல்லிப்பை கேட்குற மாதிரி இந்த கேள்வியெல்லாம் கேட்டுதானே வச்சு தடியடி அதெல்லாம் கேட்டுதானே வச்சுங்களேன், நம்ம ஆளுகளே அண்ணன் சீமானை போட்டு போலாந்துருப்பாங்க. சத்தியமானாலும் அண்ணன் சீமானுக்கு எதிராகவே பேசியிருப்பேன். ஏன்னா அண்ணன் சீமான் வந்து என்ன பண்ணிட்டாரு, இதுக்கே நம்மளால கொந்தளிக்கிறாங்க, அது விபத்தே கிடையாதுன்னே நீ விபத்துங்கிற இது வந்து முழுக்க முழுக்க காரணம் விஜய்னு சொல்லி நீ பேசணும்னு சொல்லி தான் நம்ம ஆளுங்க பூரா கேட்டது. சரி, அண்ணன் வந்து பொதுவாக இருந்துட்டார், நல்ல வேலைக்கு அவர் பொதுவாக போயிட்டாருன்னு வைக்கல. ஆனால் நம்மளை வந்து பேச வேணாம்னு சொல்ல அவர் பொதுவாக போயிட்டார். ஆனால் பேசியிருந்தாருன்னா அது வேறு லெவலில் போயிருக்கும். இன்னொன்று, Seeman அந்த இடத்துல ஆதரித்து பேசியிருந்தாருன்னா இவனுங்களுக்கு பூரா என்ன பண்ணால் பாருங்கள், Seeman வந்து இப்படி ப பேசுகிறாரு பேசுகிறாரு அப்படின்னு சீமானோட அந்த ஒரு வெளிச்சம் இருக்குல்ல, ஒரு ரீச் இருக்குல்ல, அதை வச்சு இவங்க பண்ணுற தப்பெல்லாம் இவங்க மறைச்சிருப்பானுங்க. நல்ல வேலைக்கு அண்ணன் வந்து இவங்களை சப்போர்ட்டும் பண்ணல, இவங்களை வந்து எதிர்க்கவும் இல்லை, நடுநிலைமையாக போயிட்டார். ஏன்னா Seeman வந்து தொடர்ந்து இவங்களுக்கு விஜய்க்கு வந்து குரல் கொடுத்து குரல் கொடுத்து இவங்களை வந்து எந்த விதமான ஒரு இவங்க தவறு பண்ணிடுவாங்க. இப்போ ஒன்றும் இல்லை, கத்தி படத்தில் இவனுங்க ஒரு பெரிய மிஸ்டேக் விஜய் பண்ணிட்டான், அண்ணன் Seeman குரல் கொடுத்தாரு. அதே மாதிரி தான் வந்து அந்த அதிமுக வந்து விஜய் படத்தை தடை பண்ணணும் அப்படின்னு சொல்லி மும்முரமாக இருந்தாங்க அந்த சர்க்காரில். ஜெயலலிதா படம் போட்டால் அந்த இலவச தூக்கி படம், அப்பயும் சீமானுங்கிற ஒரு நிமிஷம் தான் நின்னா. அதே மாதிரி மட்டும் Seeman இப்போ நின்றுருந்தான்னு வைங்களேன், அதே மாதிரி இந்த ஜிஎஸ்டி பிரச்சனையில் அந்த ஒரு சில விஷயங்கள்லாம் பாஜக ஐடி ரேட்லாம் வந்து சீமானை அவ்வளவு வந்து குரல் கொடுத்தாரு. சீமானை மட்டும்தான் பாஜக விஜய் எதிர்க்கும் போதும் சரி, அதிமுக விஜய் எதிர்க்கும் போதும் சரி, அவ்வளவு வந்து நின்று அடித்தார். அதே மாதிரி திமுக எதிர்க்கும் போது நின்று அடித்தார். இப்போ அந்த மாதிரி Seeman வந்து இப்போ நிற்கணும் அப்படின்னு இவங்க எல்லாம் எதிர்பார்க்குறாங்க. ஏன்னா Seeman வந்து இவங்க எப்படி யூஸ் பண்ண பார்க்குறாங்கன்னா, அது விஜய்க்கு வந்து ஒரு பிரச்சனைனா Seeman வந்து குரல் கொடுங்க. ஆனால் சீமானை வந்து விஜய் ஒரு மயிரா கூட மதிக்க மாட்டான். இந்த வார்த்தையை நான் பதிவு பண்ணுறேன், சீமானை விஜய் ஒரு மயிரா கூட மதிக்க மாட்டான். சீமானை விஜய் மேலே ஒரு விமர்சனம் வச்சோடனே கண்ட மேனைக்கு அண்ணன் சீமானை போட்டு மனைவியை குறித்து விஜயலட்சுமியோட கண்ட மேனைக்கு ஆபாசமாக தேமான எஸ்மான ஒய்மானே எழுதுறாங்க. இப்போ இந்த சல்லிப்பேல நான் என்ன கேட்குறேன்னா, அண்ணன் Seeman வந்து விமர்சிச்சிட்ட உடனே இவனே இந்த சல்லிப்பேலை இப்படிலாம் பேசினா அப்போது பாருங்க, அப்போது உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா Seeman வேணும். ஆ உங்களுக்கு சீமானுக்கு ஒரு பிரச்சனை அவங்க வரவே மாட்டாங்க. சீமானா எவ்வளோ இக்கட்டான சூழ்நிலை நம்ம ஒரு பிரச்சனை இருந்திருக்கோம்ல, ஒரு பிரச்சனையும் கூட வர மாட்டாங்க. சீமான வீட்டில் தடியடி நடந்துச்சு, இந்த உச்சாநடிகை வந்து குரல் கொடுத்தானா, அப்போ வந்து உச்சாநடிகனை அந்த சல்லிப்பையை கேட்டானா, சீமான வீட்டில் அப்படியே அந்த வேலை பார்த்துருக்க அந்த ஒரு காவலரை இழுத்துட்டு போனாங்களே போலீஸ், அப்போ அந்த உச்சாநடிகன் குரல் கொடுத்தானா, சீமானுக்கு எவ்வளோ பிரச்சனை வரும்போது ஒன்றும் குரல் கொடுக்க மாட்டானுங்க. எவனும் விஜய் ரசிக் எவனுமே குரல் கொடுக்க மாட்டாங்க. அந்த புஷியானந்தா Seeman பேரையே சொல்ல மாட்டான், இந்த ஆதவ ரெட்டியா Seeman பேரை சொல்ல மாட்டான். அப்போ நாங்கள் மட்டும் உங்களுக்கு உக்காந்துக்கிட்டு உருவி விட்டுருக்கணுமா? நடுநிலைத்தன்மையோட Seeman ஒட்டுவார். Seeman குரல் கொடுக்கலையா, சந்தேகம் வரலையா உங்களுக்கு, இப்படி பார்க்குறதுக்கு உங்களுக்கு இதாக இருக்கே, அப்படி தான்டா இருப்போம், இதுக்கு மேலே அப்படி தான் இருக்கணும். இந்த ஃபெலிக்ஸ் ஜெரால்டு கைது நான் அந்த ஆள் தவறான செய்தியை பரப்புனார், விஜய்க்கு செம்படிச்சார், முட்டு கொடுத்தாரு, போய் ஜெயிலில் உட்காந்துரு உட்காரு, எதுக்கு நாங்கள் குரல் கொடுக்கணும், நாங்கள் என்ன இழிச்ச வாங்களா? இதே மாதிரி தான் புரோக்கர் சங்கர் குரல் கொடுத்தாரு. கடைசியில் புரோக்கர் சங்கர் எந்த அளவுக்கு கேவலம் பேசுகிறான்னு சீமான கொஞ்சமாவது உங்களுக்குலாம் ஈரம் இருக்குமா? இந்த புரோக்கர் சங்கர் போன்ற பிரியகுமார் போன்ற இந்த சல்லி பயல்களுக்கெல்லாம் வந்து கொஞ்சமாவது ஈரம் இருக்குமா? அந்த ஆள் முதல்ல சிறைக்கு போனோடனே அவ்வளோ தூரம் பம்பிட்டு வந்து அண்ணே அப்படின்னு சொல்லி பேசினவன் தான் இந்த புரோக்கர் சங்கர். இன்றைக்கி அண்ணனை எந்த அளவுக்கு ஆபாசமாக எதிர்த்து பேசுகிறான், விஜய் ஆதரித்து பேசுகிறான். அப்போ Seeman இழிச்சவாயனா? அப்படி தான்டா பேசுவார், அப்படி தான் பேசுவார். அதில் சீமான சொல்கிற பாதுகாப்பு குறைபாடு என பொதுவாக சொல்லக்கூடாது. விஜயின் கடந்த கூட்டங்களை போலீசார் பாதுகாப்பு கொடுத்து தான் செய்தார்கள்னார்ல, இதான் அவங்களுக்கு பிரச்சனை. அதான் உட்காந்து கதறானுங்க. நல்லா கதறி சாங்கடா. ஒரு நாம் தமிழர் கட்சிக்காரன் கூட இந்த விஜய்க்கு சப்போர்ட்டே பண்ணக்கூடாது. என்ன வேணால் ஆகட்டும், அவன் தப்பு தான். நாற்பது பேர் இருந்தாங்கன்னா அவன் தப்பு தான். அவனை பார்க்க தானே போனாங்க, விஜயை பார்க்க தானே கூட்டத்துக்கு மக்கள் போனாங்க, விஜய் தானே பார்க்க போனாங்க. எதுக்கு இந்த ஆள் வந்து ஏழரைக்கு வர்றான், பன்னெண்டு மணிக்கு வந்து பேசிட்டு போயிருந்தானா? எங்கள் பகலில் வந்து பேசிட்டு போயிருந்தானே இந்த பிரச்சனையே வராதுங்க. முதல் காரணம் விஜய் தாங்க. விஜயை பிடிச்சி ஜெயிலில் போடுங்க, அவ்வளோதான். இவனுக்கு உட்காந்து கதறிட்டு தான் இருப்பாங்க, திமுக சதி பண்ணிருச்சு, அது பண்ணிருச்சு, இது பண்ணிருச்சுன்னு. அவங்க சதி பண்ணுறாங்கன்னு தெரியும்ல, அப்புறம் எதுக்கு நீங்கள் நைட்டு வர்ற அப்படிங்கிறதான் நம்மளுடைய கேள்வி. அடுத்தபடியாக இந்த ஆதவ் ரெட்டி வந்து என்ன பண்ணுறாருன்னா ஒரு ட்விட் போடுறாருங்க. அந்த ட்விட்டை போட்டவர் அவரே டெலீட் பண்ணிட்டு போயிட்டார். அதில் என்னென்ன புரட்சிகர வரிகள் எழுதுறாரு அப்படின்னு சொல்லி நீங்களே பாருங்கள். அதுக்கு அண்ணன் saattai duraimurugan வச்சு செஞ்சு விட்ருக்காரு. அதாவது சால் இது வந்து என்னென்னா ஒரு கலவரம் ஏற்படுத்துறதுக்கு ஒரு வேலையை வந்து ஆதவ் ரெட்டி பார்க்குறான். அந்த நாற்பது பேர் இறந்தவங்களுக்கு ஒரு இரங்கலோ ஒரு வருத்தமோ நேராக போய் பார்த்தா அந்த குடும்பங்களுக்கு ஆறுதலே சொல்லலை. இந்த தவெக தற்கூரிகள் இந்த ரெட்டி கோர்ட்டில் போய் வேலை பேசிக்கிட்டு இருக்கா, இங்கே வந்து இந்த மாதிரி தவிடு இது ட்வீட் போட்டிருக்கான். சாலையில் நடந்து சென்றாலே தடியடி அப்படின்னு கீழே வந்து போலீஸ்காரங்க இவங்க கட்சிக்காரங்களை அடிக்கிற மாதிரி ஒரு சீனை கிரியேட் பண்ணிட்டு ஒரு வீடியோ போட்டு சமூக வலைதளங்களை கருத்து பதிவிட்டாலே கைது. இப்படி ஆளும் வர்க்கத்தின் அறிவருடியாளாக காவல்துறை மாறி போனால் மீட்சிக்கு இளைஞர்கள் புரட்சிக்கு இதுதான் வழிவகுக்கும். இப்படி காவல்துறை வந்து ஆளுங்கட்சியோட அறிவுரடியாக போனால் இதோட மீட்சிக்கு இளைஞரோட புரட்சி தான் வந்து ஒரே வழி. எப்படி இலங்கையிலும் நேபாளத்திலும் இளைஞ இளைஞர்களும் ஜென்ஸ் தலைமுறை ஒன்றாக கூடி அதிகாரத்துக்கு எதிரான புரட்சியை உருவாக்கி காட்டினார்களோ அதே போல் இங்கு இளைஞர்களின் எழுச்சி நிகழுமா? அங்கே இலங்கையில் நடந்துச்சு பாருங்கள். இலங்கையில் நடந்ததுக்கும் இதுக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா? அதுக்கு saattai பதில் கொடுத்துருக்காரு, அதை பார்த்தா உங்களுக்கு புரியும். இந்த எழுச்சிக்கு தான் ஆட்சி மாற்றத்திற்கு, இந்த எழுச்சி தான் ஆட்சி மாற்றத்திற்கான அடிப்படை அடித்தளமாகவும் அரச பயங்கரவாதத்துக்கு முடிவுரையாகவும் இருக்க போகுது. உடனே அங்கே கொண்டு வந்துட்டா பாருங்க, விஜய் தான் இதுக்கெல்லாம் வந்து தடுப்பாருன்னு. அந்த ஆள் போய் பெட்ரூமில் படுத்தவன் எந்திரிக்கவே இல்லை. டே போய் பேய் அரசாண்டால் பிணந்திலும் சா பிணம் தின்னும் சாஸ்திரங்கள் அப்படின்னு சொல்லி பதிவு போட்டு இதை டெலீட் பண்ணிட்டு போயிட்டு ஓடிட்டேன். இந்த பதிவு போட்டான்ல, இது வந்து பிரச்சனையான ஒன்று டெலீட் பண்ணிட்டு போயிட்டேன். இதுக்கு நம்ம அண்ணன் saattai duraimurugan செருப்பை கழட்டி பதில் கொடுத்துருக்காரு. அதுக்கு ஃபஸ்ட்டே பாருங்கள், ஆதவ் என்னும் விஷக்கிருமி அப்படின்னு போட்டு கரூர் உயிரிழப்புக்கான முதன்மை காரணம் முதன்மை காரணம் சொன்ன நேரத்துக்கு வராமல் பகல் பன்னெண்டு மணி என விளம்பரம் செய்துவிட்டு இரவு ஏழு மணிக்கு வந்தது என்பது ஊரறிந்த உண்மை. மக்களை பெருந்திரளாக கூட்டி தங்களின் செல்வாக்கை காட்ட நினைத்த இந்த ஆதவ் போன்றவர்கள் தான் முதன்மை குற்றவாளி. அடுத்து சொல்றாரு, ஆனால் இவரோ எந்த குற்ற உணர்ச்சியும் இல்லாமல் அப்பாவி ரசிகர்களை தூண்டி இன்னும் பல பேர் வாழ்க்கையை அழிக்கும் வண்ணம் பதிவிடுகிறார். இதான் முக்கியமான பாயிண்ட்டு. அங்கே ஆல்ரெடி இளைஞர்கள் வந்து கொதிச்சு போயிருக்கான், நாற்பது பேர் இறந்துட்டாங்க. அப்போ அவங்க குடும்பத்துக்கு என்ன தான் செய்யலை. அடுத்தவர் வந்து என்ன பண்ணுறான், புரட்சி வேணும், புரட்சி வெடிக்க போகுது, புரட்சி வெடிக்க போகுது, பேயாண்டால் பிசாசுகள், அந்த அந்த வார்த்தையெல்லாம் பாருங்களேன், அதெல்லாம் போகிறான். அதுக்கு தான் பதில் கொடுக்குறாரு. இவர் வியூக வகுப்பாளராக வைத்தால் அந்த கட்சியின் எந்த லட்சணமாக இருக்கும், இவனை வியூக வகுப்பாளர் வச்சா அந்த கட்சி எந்த லட்சணமாக இருக்குன்னு அடுத்து பாருங்க பதில் கொடுக்குறாரு. இலங்கையில் பொருளாதார வீழ்ச்சி அடைந்து அடைந்தது, ஊழல் குடும்பத்தை எதிர்த்து மக்கள் தெருவுக்கு வந்தார்கள். அங்கே காரணம் ஊழல், ராஜபட்ச குடும்பம் ஊழல் பண்ணிச்சு வந்தார்கள். நேபாளத்தில் கருத்துரு கருத்துரிமைக்கு தடை போட்டதால் இளைஞர்கள் போராடினார்கள். அதையும் இந்த தற்கொலை ரசிகை கூட்டத்தையும் ஒப்பிடுவது அயோக்கியத்தனம்.
இலங்கையில் நடந்ததும் ராஜபட்ச எதிராக போராடினதும் அதே மாதிரி வந்து நேபாளத்தில் சென்செட் புரட்சி வந்ததும் ஒப்பிடுறான் பாருங்க. இந்த ரசிகர்கிட்ட ஒப்பிடுறதே ஒரு அயோக்கியத்தனம். தன்னை காப்பாற்றிக்கொள்ள ரசிகர்களை தூண்டிவிட்டு கலவரத்தை ஏற்படுத்த நிற்கும் இவரை எல்லாம் கூட வைத்திருந்தால் விஜய் வீதிக்கு வீதி தர்ம அடி வாங்குவது உறுதி. அழகாக எழுதியிருக்கார். எப்படிங்க? தன்னை காப்பாற்றிக்கொள்ள ரசிகர்களை தூண்டிவிட்டு கலம்பரம் ஏற்பட நினைக்கும் இவரையெல்லாம் கூட வச்சிருந்தா விஜய் வந்து வீதிக்கு வீதி தர்மடி வாங்குவது உறுதி. பதிவை ஏன் நீக்கினேன்? இவன் பதிவு போடுறாப்புல, பதிவை நீக்கிறாப்புல. முதல்ல என்ன பண்ணுறாப்புல, பதிவை நீக்கிட்டு அந்த இலங்கை நேபாள புரட்சி இருக்குல்ல அதை தூக்கிட்டு திருப்பி பதிவு விடுறா, திருப்பி மொத்தமாக தூக்கிட்டாப்புல. அது வந்து இந்த பாருங்களேன் செய்தியாகவே வந்திருக்குது. பதிவை நீக்கி ஆதவ் அர்ஜுனன் கேவலமாக இல்லை, ஒரு கருத்து போடுற, அந்த கருத்தை தூக்கி இது பண்ணுற. நம்ம அண்ணன் itis prashanth வந்து அண்ணன் சீமானை தவிர நாம் தமிழர் கட்சி முழுவதும் ஆளும் வர்க்கத்தின் கொள்கை பரப்பு செயலாக மாறி நிற்கிற நிற்கிறார்கள். இவர்கள் இப்படி மாறுவார்கள் என்று கனவில் கூட நினைக்கவில்லை. இன்னும் அறத்தின் பக்கம் நிற்கும் ஒரே நாம் தமிழரே அண்ணன் சீமானுக்கு நன்றி. எப்படிங்க நாம் தமிழர் கட்சிக்காரன்லாம் வந்து எப்படி மாறிட்டானா, திமுகவோட கொள்கை சிறப்பாக மாறிட்டானா? அப்படி தான்டா மாறுவோம், அப்படி தான் மாறுவோம். அதை வந்து ஓப்பனாக நீ அதாவது திமுக தான் எங்களோட முதல் எதிரி. நாங்கள் திமுக போட்டு வெளுக்கும் போது நீ இடையில வந்து திருப்பி திராவிடம் திராவிடம்னு சொல்லிட்டு அண்ணா எம்ஜிஆரை கூட்டிகிட்டு வர்ற. அப்போ நாங்கள் உன்னை எதிர்த்த போது நீ எங்களை என்னென்ன வார்த்தை பேசின, நாங்கள் வந்து திமுகவோட காசு வாங்கிட்டோன்னா. இப்போ அண்ணன் Seeman வந்து நடுநிலையாக பேசியிருக்காரு. அப்போ இது Seeman வந்து விஜய்கிட்ட காசு வாங்கிட்டார் நாங்கள் சொன்னோம். என்னைக்காவது சீமானை சீமா விஜய்க்கு ஆதரவாக பேசும்போது நாங்கள் சொன்னோமா Seeman வந்து விஜய்கிட்ட காசு வாங்கிட்டாருன்னு? உங்களுடைய சல்லித்தனம் அண்ணன், எங்களை வெறுக்க வச்சிங்க. விஜய் கட்சினாலே எங்களை வெறுக்க வச்சிங்க. நாம் தமிழர் கட்சிக்காரன் ஒரு ஒருத்தனையும் நீங்கள் வெறுக்க வச்சிங்க. ஏன்னா இந்த பெண்கள் ஆபாசமான பெண்கள், பெண்களை வச்சு ஆபாசமாக இந்த வீடியோ நான் போட்டிருப்பேன், பார்த்துருப்பீங்க எல்லாம். அவ்வளோ ஆபாசமாக எங்களை நீங்கள் பேசுவீங்க. நாங்கள் உயிராக நேசிக்கிற எங்கள் தலைவனை பேசுவீங்க, சீமானா கேவலமாக எழுதுவீங்க. அப்போ நாங்கள் என்ன உங்களுக்கு உங்களுக்கு வந்து ஒத்து ஊதணுமா? இங்கே நீங்கள் செய்யறதெல்லாம் சரிங்கணுமா? உங்கள் ரசிகர்கள்லாம் நீங்கள் பண்ணுறதெல்லாம் சரின்னு சொல்லி நாங்கள் பேசணுமா? நாங்கள் எதுக்குடா பேசணும்? நாங்கள் அப்படி தான் பேசுவோம். நாங்கள் வந்து உங்களுக்கு எதிராக தான் பேசுவோம். அப்படி பேசும்போது நீ திமுக பொண்ணே இப்போ இப்போ சொல்லுவாங்க, அப்போ நாங்கள்லாம் திமுகவோட காசு வாங்கிட்டோம், இப்போ விமலுக்கு திமுக காசு வாங்கிட்டான்னு கூட சொல்லுவான். லூசு பையன் saattai ரெண்டு லட்சம் வருதுன்னு சொன்ன மாதிரி விமலுக்கு அஞ்சு லட்சம் வருது. ஒன்றும் இல்லை. நானே பாருங்க ஒரு மைக்கில் வச்சுட்டு உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கேன். எட்நூறுரூவாய்க்கு வாங்குற மைக்கில் வச்சுக்கிட்டு இருக்கேன். ஒரு துணியை போட்டு நம்ம உட்காந்து பேசிகிட்டு இருக்கோம். கட்சிக்காக பேசுவோம், நாம் தமிழுக்கு விளாட்றது தமிழ் தேசியத்துக்காக நம்ம பேசுவோம். நம்ம ரெண்டு லட்சம் வருதும்பா பாரு, சாதாரண சட்டையை போட்டிருக்கோம். அவனுக்கு பாருங்க அப்படி பிந்தாசா அப்படி உட்காந்துருப்பானு. நம்ம இந்த மாதிரிலாம் தப்பு நடக்குதுன்னு சொல்லி தவெகவை கேள்வி கேட்டால் அப்படி ஆபாசமாக பேசுவானு. Seeman வந்து விஜய் டேன்டாருன்னு என்னென்ன பேசுனாங்க அப்படிலாம் இங்கே பேசுவானுங்க. நாங்கள் வந்து நாம் தமிழர் கட்சிக்காரங்களாம் வந்து நாங்கள் வந்து முட்டு கொடுக்கணும் விஜய்க்கு. நாங்கள் என்ன சூக்கா நாங்கள் இப்படி தாண்டா அடிப்போம். எப்பயுமே விஜய் வந்து ஒழிக்கிறதா எங்களுக்கு ஒரே நோக்கம். திமுக ஒழிக்கணும் தான். திமுக அப்படிங்கிற கட்சி திராவிட கட்சி, அதையும் ஒழிப்போம், விஜய் ஒழிப்போம். இப்போதைக்கு எங்களுக்கு இருக்க ஒரே மண்டை குடைச்சல் இவங்க தான். திமுக கூட இவ்வளோ அனாரிய அரசியல் பண்ணலை, கைது பண்ணி தான் சாட்டையெல்லாம் வந்து சிறைப்படுத்துச்சு, சீமான்லாம் கைது பண்ணி தான் போட்டுச்சு. ஆனால் இவனுங்க கொச்ச கொச்சையாக கொச்ச கொச்சையாக சிறு சிறு பயல்கள்லாம் எங்களை பேசும்போது நாங்கள் என்ன உட்காந்துருப்போமா? திமுக எதிர்க்கிறது உங்களை அதிகமாக நாங்கள் எதிர்ப்போம். அடுத்து இந்த அனு பிரிசில்லா இவங்க தான் வந்து அண்ணன் சீமானவர்களை கொச்ச கொச்சையாக, நான் ஏற்கனவே இந்த போட்ட பதிவை எடுத்து போட்டு வீடியோ போட்டிருப்பேன், கொச்ச கொச்சையாக எழுதும் இந்த இந்த லேடி இஷ்டத்துக்கு விஜயலட்சுமி அது இதுன்னு என்னென்னமோ பேசும். இன்றைக்கி பாருங்கள், கரூர் சம்பவம் குறித்து பல வகையில் திமுக அம்பலப்பட்டு வரும் வேலைனா அவற்றை எதுவும் பேசாமல் விஜய் விமர்சித்து வரும் திமுகவின் செயல்பாடுகளை நியாயப்படுத்துவது, செந்தில் பாலாஜி ஆதரவு கொடுப்பது போன்ற இவர்களின் செயல்கள் மிக ஆபத்தானது. ஆ saattai duraimurugan செயலும் இடும்பாவன கார்த்தி செயலும் ஆபத்து ஆபத்தானதான், மிகவும் ஆபத்தானதான். இடும்பாவன கார்த்தி டுட்டு போட்டுக்கிட்டே இருக்காப்புல, விஜயை போட்டு பொழக்கிறாப்புல, கருத்துக்களாக இருக்குது அவருடைய பாயிண்ட்ஸ் எல்லாம் புல்லட் பாயிண்ட்ஸ்னு சொல்லுவாங்கல்ல. இடும்பாவன கார்த்தி சும்மாவே பொழப்பார். என்ன அவர் ஒரு வெறியாயிட்டார். இவனுக்கெல்லாம் அண்ணன் சீமானை அடிக்கவும் அவர் வேற வெறியில் இருக்காப்புல, அவர் போட்டு பொழக்கிறாப்புல. இவனுங்க காரணம், திமுக அரசு காரணம் தான். அதை விட உச்சாணியை நீ ஏன்டா நேராக போல? இடும்பாவன கார்த்தி வீடியோ பார்த்தீங்கன்னா இந்த உச்சாணி ஏன் நேராக போய் பார்க்கல? சரி அந்த ஆதவ ரெட்டி ஏன் போய் பார்க்கல? ஏன் அந்த புஸ்ஸி போய் பார்க்கல? எங்கடா அப்படியே போட்டு கிழிப்பாப்புல. அதே மாதிரி அண்ணன் saattai duraimurugan சொல்லவே தேவையில்ல. உண்மை, அதாவது பல தகவல்களை எடுத்து வந்து அடிப்பாப்புல. ஒன்றும் இல்லை, saattai சொல்கிறாரு ஒரு தகவல், இங்கே கள்ளச்சாராயம் குடித்து இறக்குறாங்க, அது போதையில் இறக்குறாங்க, அவனாக தேடி போய் சாகுறான், சரியா? அது ஒரு சாவு. அதில் கூட அவன் கள்ளச்சாராயம் குடிக்கிறான் தெரிஞ்சு குடிச்சாரானா இந்த ரசிக போதை எப்படி இருக்குன்னா, இந்த ரசிகனை பார்க்க போய் சாகுறான், அவன் எந்த தப்பும் பண்ணல. கள்ளச்சாராயம் குடித்தவன் கூட கள்ளச்சாராயம் தெரிஞ்சு குடிச்சு சாகுறான், தான் உடம்பை தானே அழிச்சுக்கிட்டு சாகுறான். ஆனால் இந்த ரசிகர்கள் வந்து எந்த தப்புமே பண்ணாதவன் விஜயை ரசித்தான், அவன் போனால் செத்துட்டான். அப்போது இது கொடுமையானது, ரசிக வெறி கொடுமையானதுன்னு நேத்தைக்கு அந்த இவர்கிட்ட ஆதன் தமிழ்கிட்ட கொடுத்த பேட்டியில் பாருங்கள், சரியான ஆதன் மாதேஷ்ட சரியான சி saattai வந்து பேசியிருப்பாப்புல, பல உண்மைகளை போட்டு உடச்சிருப்பாப்புல. இந்த ஆள் விஜய் என்ன பண்ணியிருக்காங்கிற அம்பலப்படுத்துறதே நாம் தமிழர் கட்சி saattai தான், வேறு யாருமே அந்த தகவலாம் பேசுறதில்ல. போலீஸ்டெல்லாம் saattai பேசி என்னங்க காரணம், எப்படிங்க இது நடந்துச்சுன்னு சொல்லி விசாரிச்சிட்றாப்புல. saattai நம்மளாம் விசாரிக்க முடியாது. அதில் saattai கரெக்டாக ஒரு பாயிண்ட் அடிக்கிறார் பாருங்க. ஒம்பது எட்டே முக்காவுக்கு இந்த ஆள் கிளம்புறாப்புல. எங்கேருந்து? அவங்க வீட்டிலேருந்து கிளம்புறாப்புல. அவன் ஒம்போதரைக்கு சே திருச்சி வர்றாப்புல. ஏன் திருச்சி வர்ற? நீ வந்து சேலத்துக்கு போக வேண்டியதானே, சேலத்துக்கு போனால் அங்கே எவ்வளோ நாற்பது நிமிஷத்தில் போயிடுவேன், எதுக்குடா நீ திருச்சி போனால், அந்த ஒன்வே ரோட்டில் எதுக்கு போன, உன்னுடைய மாசை காட்ட கூட்டத்தை காட்ட தானே அப்படின்னு ஒட்டுமொத்தமாக விஜய் எல்லா இடத்துலையும் அம்பலப்படுத்தி விட்டாப்புல அண்ணன் சாட்டை துரைமுருகன். அதனால இவங்களுக்கு என்னென்னா இப்படி தான் எழுதுவானுங்க. ஓ, ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக saattai duraimurugan செயல்படுகிறார், அதிமுக அம்பலப்பட்டு வரு. திமுக அம்பலப்பட்டுருச்சு ஆல்ரெடி. இப்போ விஜய் அம்பலப்படுகிறார். அப்போ விஜயை நாங்கள் அம்பலப்படுத்துவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் விஜய் தலையில் முக்காடு போட வேண்டியதுதான். என்னமோ சொன்னாங்க, ஓ விஜய் வந்து வந்து விட்டார், சீமான ஓட்டுகள்லாம் காலியாகிவிடும், கீழியாகிவிடும். விஜய் ஒரு பையன் ஓட்டு போட மாட்டான். இந்த சம்பவத்தில் விஜய்க்கு ஒரு பையன் ஓட்டு போட மாட்டான். நாம் தமிழர் கட்சியை எவனாலும் வீழ்த்த முடியாது. இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.